ஏன் பக்கத்து வீட்டுக்காரரு கோயம்புத்தூர் ஒரு கல்யாணத்துக்கு போகிறதா சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ஆ. சரிம்மா.
கோயம்புத்தூர் கல்யாணத்துக்கு போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் வயசானவங்கள்ல, நாங்களும் கல்யாணத்துக்கு வர்றோன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். சரி. சரி.
ஏன்னா ஆள் துணைக்கு வேணுமல்ல, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த கண்டுபிடிச்சி போக முடியாது.
சரி, சிரமம். ஆ.
அதனால வந்து சிரமத்தினால, ஏன்னா மூணு பஸ் மாற்றி போகணுமாமா அந்த இடத்துக்கு போகணுன்னா.
ம். சரி. போகிறதுக்கா? ஆ, சரி.
அதனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, போகும்போது எங்களையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
சரின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் அவங்க சொல்கிறது வந்து ஒரு நாளைக்கு போகிறாங்கன்னா நாளைக்கு காலையில் போகிறோம், நைட்டுக்குள்ளே சொல்லணும், இல்லைன்னா காலையில் நேரத்துலையே சொல்லணும்.
சரி.
அப்படி சொல்லாமல் அடுத்த நாள் மத்தியானம் சொல்லியிருக்காங்க. சரி இவங்க சொல்ல காணோம் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க பஸ்ஸுக்கு புறப்பட்டாங்க.
சரி. சரி.
இவங்களுக்கு கார் இல்லை, அவங்க கார் வருது.
ஆ.
அதனால காரில் போனால் கொஞ்சம் நம்ம கூட அவங்க கூட சேர்ந்தும் போயிடலாம் அப்படின்ட்டு இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, லேட்டாக சொன்னதுனால இவங்க என்னடா பண்ணுறது, நம்மளுக்கு சிரமமாச்சு, என்ன பண்ணுறது, அவங்கள நம்பி நம்ம போகிறது சிரமம், அவங்க ஒன்றும் சொல்லாமல் நம்ம கேட்குறது முறையில்லை அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்து வீட்டில் அவங்களே பஸ் பிடிச்சி 3 பஸ் பிடிச்சி போய் சிரமப்பட்டு தேடி ஆட்டோ வச்சு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க.
ம். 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 சரி.
அது ரொம்ப தூரம் சோமனூருக்கு அந்தால போகுதாம்மா. அந்த என்ன எனக்கு என்னது என்னமோ ஊரப்பா, ஒண்டிப்புதூருக்கு அந்தால போகுதாம்மா.
ஆ. அது என்னமோ ஒரு ஆ. ஆ, சரி.
அதனால் ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டு வந்தாங்க. என்கிட்ட சொன்னதை சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒருத்தரை நம்பி நம்ம ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க, இல்லை அவங்க கார் வருது, நான் அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம போய்க்கணும், இல்லைன்னா போகாமல் இருந்துக்கணும், இல்லைன்னா நம்ம பசங்க பொண்ணுங்க வந்ததுன்னா போய்க்கணும், அதுதான் நல்லது.
ம்.
அதை விட்டுட்டு நம்ம அடுத்தவங்க கூட்டிகிட்டு போவாங்க, இல்லை அவங்க கார் வரும் அப்படின்னா அவங்களுக்கு எத்தனையோ சௌகரியம் இருக்குது, அவங்களையும் குறை சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து அவங்கவுங்க நம்ம முடிஞ்சளவு நம்மளே போய்க்கணும் முடிஞ்சளவு. அதைத்தான் அந்த ஆயாக்கிட்ட சொன்னேன். எங்கிட்ட சொல்லியிருந்தாலும் கூட நாங்களும் போயிருந்தோம் அந்த கல்யாணத்துக்கு, நாங்களுமே போய் கூட்டிகிட்டு போயிருப்போம், அது உங்கள் சொந்தத்தினால நீங்கள் அப்படி சொல்லியிருப்பீங்களாட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதுதான் சொன்னாங்க, உங்கள் கூட சேர்ந்து போயிருக்கலாம், அவங்க சொந்தக்காரர்னால நான் சொன்னேன் அப்படி. சொந்தக்காரராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறக்கு இஷ்டம் இருக்குது இல்லைன்னு கண்டுக்க முடியாது. அவங்க காரில் வர்றாங்கன்னா அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்குது, டென்ஷன் இருக்குது, அவங்களையெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம நம்ம பாட்டில் போய்க்கணும் வந்துக்கணும், நம்ம முடியாட்டி நம்மளே போய்க்கணும், அதுதான் நல்லது. புரிஞ்சுதுங்களா? அதனால் அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காது, நாமளும் சிரமப்படக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எங்கே போகிறதுனாலும் எதா நம்மளுக்கு இல்லைனாலும் அதை யூஸ் பண்ணிக்கணும். அதைத்தான் நான் சொல்கிறேன். புரிஞ்சுதுங்களா? எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, அதுதான் கேட்டேன்.
பேசுறதுக்கு என்ன இருக்குது? நீயும் அந்த கல்யாணத்துக்கு போயிருக்க, அவங்களும் இந்த கல்யாணத்துக்கு போயிருக்கா. நீ ஒரு பேச்சு கேட்டுட்டு ஒரு டாக்ஸி போட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு செலவு பாதி போட்டு கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. நீ இப்போ பாசமாக இப்போ பேசுகிறவா
அவங்க முதல்லையே எங்கள் சொந்தக்காரர் இப்படி வர்றாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நான் ஒன்றும் பேசலை.
நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்ன. ம்.
வர்றாங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நான் அதை கேட்கல.
அப்படியா? எனக்கு அது எப்படி தெரியும்?
ம்.
நீ சொன்னால் தானே தெரியும். சரி, நீ பார்த்து போய் கல்யாணத்துக்கு நல்லா போய் ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிட்டு வந்துட்ட.
ஆமாம்.
சரி விடு, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும் இந்த காலத்தில்.
இருந்தாலும் அதெல்லாம் நம்பக்கூடாது.
இன்றைக்கெல்லாம் வயசு யாரையும் வயசு பசங்களை குறை சொல்கிறதுக்கு விரும்பாதீங்க.
அடுத்தவங்கள நம்பி நம்ம எதுவும் போகக்கூடாது அப்படிங்கிறேன். சரி.